தூரமாகவோ இருக்கும் பொழுது அவர்களிடத்தில் உதவி நாடுவது கூடுமா கூடாதா என்ற விஷயத்தில் இன்றைக்கு ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட இறை நேசர்களிடம் அவருடைய மறைவுக்கு பின்பும் அவர்களிடத்தில் உதவி நாடி தர்காவுக்கு பயணம் செய்வது கூடும் என்று அஹ்ல சுன்னத் வல் ஜமாத்தை சார்ந்த உண்மையான விசுவாசிகளின் அடிப்படை கொள்கையாகும். ஆனால் பித்அத்வாதிகள், குழப்பவாதிகள் அதனை மறுக்கின்றனர். ஆக சத்தியத்தை கேட்டு அதை ஏற்றுக்கொள்கின்ற தகுதி உரிய சில உள்ளங்கள் இன்றும் மிஞ்சி இருக்கின்ற காரணத்தினால் இதனுடைய விளக்கத்தை நான் கூற ஆசைப்படுகின்றேன். நபிமார்கள், வலிமார்கள், புகாக்கள், சூஃபியாக்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்களிடம் உதவி நாடுவது கூடுமா கூடாதா என்பதை நாம் விளங்கிக் கொள்வதற்கு முன்னால் சில அடிப்படையான விஷயங்களை உங்களுக்கு முன்னால் நான் எடுத்து வைக்கின்றேன். அதை நாம் முதலாவதாக தெரிந்து கொள்ள வேண்டும். நபிமார்கள், வலிமார்கள் போன்ற அல்லாஹ்வின் இறை, அல்லாஹ்வின் நேசர்கள், அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அவர்களுக்கு இன்னல்களையும் துயரங்களையும் அகற்றக்கூடிய சக்தி, துன்பங்களையும் துயரங்களையும் தொலைப்பதற்காக உதவி நாடுகின்றவர்களுக்கு உதவும் கூடிய சக்தி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவர்களுக்கு அருள் புரிந்திருக்கின்றானா இல்லையா? அவ்வாறு அருள் புரிந்த போதிலும் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அத்தகைய அதிகாரத்தை வழங்கியும் மரணத்திற்கு பின்பு அந்த அதிகாரம் நிலையாக இருக்கின்றதா அல்லது பறிபோய் விடுகின்றதா என்பது ஒரு கேள்வி. இரண்டாவது, ஆக நபிமார்கள், வலிமார்கள், நபிமார்கள் பொறுத்த அளவுக்கு அவர்கள் ஹயாத்தாக இருக்கும் பொழுது உதவி நாடும் வசனங்களும் குர்ஆனுடைய ஏராளமான வசனங்கள் ஹதீசுகள் தெளிவாக நமக்கு சுட்டி காட்டுகின்றன. ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி வான்மறை வசனம் கூறுகின்றது, அன்னி அக்லுகு மினத் தீனி கஹைஅத்தி தைர். ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள், நிச்சயமாக நான் உங்களுக்காக களிமண்ணினால் பறவை போன்ற உருவத்தை அமைத்து பிறகு அதில் நான் ஊதி விடுகின்றேன். ஃபயகூனு தைரன் பிஇஸ்னில்லாஹ். அது அல்லாஹ்வுடைய கட்டளை கொண்டு பறவையாக மாறிவிடுகின்றது. வஉப்ரிஉல் அக்மஹ வல் அப்ரஸ, பிறவி குருடர்களையும் வெண்குஷ்ட நோயாளிகளையும் நான் குணப்படுத்துகின்றேன் என்று கூறுகின்றார். வஉஹியில் மௌத்தா பிஇஸ்னில்லாஹ், மேலும் அல்லாஹ்வின் கட்டளையை கொண்டு இறந்தோரை உயிர்ப்பிக்கின்றேன் என்பதாக ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றதாக வான்மறை வசனம் சாட்சியம் கூறுகின்றது. ஆக அவர்கள் இருக்கும் பொழுது அவர்களுக்கு இந்த ஆற்றல் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தந்து அருள் புரிந்திருக்கின்றார். இந்த ஆற்றல் நபிமாருடைய ஆற்றல், உதவக்கூடிய சக்தி அவருடைய மரணத்திற்கு பின்பு அது நிலையாக இருக்கின்றதா அல்லது பறி போய் விழுகின்றதா என்பதையும் சுட்டி காட்டுவதற்காக அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இன்னல்லாஹ ஹர்ரமல் அர்த ஹர்ரம அலல் அர்தி இன்னமா ஹர்ரம அலல் அர்தி அன் தஅகுல அஜ்சாதல் அம்பியாஇ ஃபநபியுன் ஹய்யுன் யுர்ஸகு. நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபிமாருடைய சரீரத்தை உண்பதற்காக மண்ணுக்கு ஹராமாக்கியிருக்கின்றான், இந்த பூமியின் மீது ஹராமாக்கியிருக்கின்றான். ஃபநபியுல்லாஹி ஹய்யுன், ஆகவே நபி இருக்கின்றார்களே, அவர்கள் ஹயாத்தாக இருக்கின்றார்கள், சரீரத்தோடு இருக்கின்றார்கள், ஜீவியமாக இருக்கின்றார்கள். ஆக ஹயாத்தாக இல்லாத இந்த துனியாக்காரங்களுக்கு என்ன முதல் ஞாபகம் என்ன தெரியுமா? ஹயாத்தா எங்க இருக்குதா? சாப்பாடு. இதை வந்து சாப்பாடுல தான் ஹயாத்தை நினைச்சிருக்கு. எத்தனையோ மிருகங்கள் இந்த சாப்பாடு எடுத்து மாம்பழத்தை பார்த்தீங்கன்னா உள்ள வந்து இருக்கும், ஹயாத்தா இருக்கும். ஆனா அந்த மாம்பழத்துல ஒரு ஜாதைக்கு இருக்காது, அதுவும் ஹயாத்தா இருக்கும். அதான் இவரு சாப்பாடு தான் ஹயாத்தாக்கக்கூடியது என்று நினைத்திருக்கிறார் மனிதன். ஆக இவருடைய சிந்தனைக்கு உட்பட்டு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் அறிவார்கள் அல்லவா? இது இந்த மனிதன் முதலாவது கேள்வி, ஹயாத்தாக இருந்தா சாப்பாடுன்னு கேட்பான். அதுக்காக அல்லாஹ்வுடைய ஹபீபான அந்தளம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நபியுல்லாஹி ஹய்யுன் யுர்ஸகு. அல்லாஹ்வுடைய நபி ஹயாத்தாக இருக்கின்றார்கள், அவர்களுக்கு இரக்கம் வழங்கப்படுகின்றது, அவர்களுக்கு ரிஸ்கும் வழங்கப்படுகிறது. ஆக நபிமார்களுடைய சரீரத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நிலையாக வைத்திருக்கும் பொழுது அவருடைய ஆற்றலையும் அவருடைய அதிகாரத்தையும் நிலையாகத்தான் வைத்திருப்பான், நிலையாகத்தான் இருப்பான். எவ்வாறு அந்த ஆற்றல் பறி போய்விடும்? ஆகவே தான் அஹ்ல சுன்னத் வல் ஜமாத்தின் கொள்கை என்னவென்றால், நபிமார்கள் ஹயாத்தாக இருக்கின்றார்கள், அவர்கள் அவருடைய ஜிஸ்மோட சரீரத்தோடு ஹயாத்தாக இருக்கின்றது மட்டுமல்ல, அவர்களுக்கு இரக்கம் வழங்கப்படுகின்றது. எவ்வாறு அவருடைய வாழ்நாளில் நமக்கு உதவி செய்யக்கூடிய அவர்களுக்கு ஆற்றல் இருந்திருக்கின்றதோ அவ்வாறே மரணத்திற்கு பின்பும் அந்த ஆற்றல் நிலையாக இருக்கக்கூடியது. ஆக இது நபிமாருடைய விஷயம். அவர்களை பின்பற்றிய வலிமார்கள், இறை நேசர்கள், சத்திய சன்மார்க்க உலமாக்கள், சூஃபியாக்கள், சாலிஹீன்களை பற்றி அவர்களுக்கு அந்த ஆற்றல் வழங்கப்பட்டிருக்கின்றதா என்றால், ஹதீஸே குதுசியில் அந்தளம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழிகளில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கூறுகிறான், மா ஸாலல் அப்து யதகர்ரபு இலைய பின் நவாஃபிலி ஃபகுந்து ஸம்அஹு அல்லதி யஸ்மஉ பிஹி வ பஸரஹு அல்லதி யப்சுரு பிஹி வ யதஹு அல்லதி யப்திஷு பிஹா வ ரிஜ்லஹு அல்லதி யம்ஷி பிஹா வ ஃபுஆது அல்லதி யாகிலு பிஹா வ லிசானுஹு அல்லதி யதகல்லமு பிஹி.
அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஹதீஸே குதுசியில் கூறுகின்றார், என்னுடைய அடியான் நஃபில் வணக்கங்களை கொண்டு என்னை நெருங்கிக் கொண்டே செல்கின்றான். எந்த அளவுக்கு நெருங்கி வருகின்றான் என்று சொன்னால், ஹத்தா அஹபத்து, நான் அவரை நேசித்து விடுகின்றேன். ஃபைதா அஹபத்து, நான் அவரை நேசித்து விடும் பொழுது, ஃபகுந்து சம்அஹு அல்லதி யஸ்மஉ பிஹி, அவர் அந்த அடியார் கேட்கும் பொழுது நான் அவருடைய காதாக மாறிவிடுகின்றேன். அவன் பார்க்கும் பொழுது நான் அவருடைய கண்களாக மாறிவிடுகின்றேன். அவன் பிடிக்கும் பொழுது அவனுடைய கரங்களாக மாறிவிடுகின்றேன். அவர்கள் நடக்கும் பொழுது நான் அவருடைய கால்களாக மாறிவிடுகின்றேன். அவர்கள் விளங்கும் பொழுது நான் அவருடைய கல்வாகிவிடுகின்றேன், இதயமாகிவிடுகின்றேன். அவர்கள் பேசும் பொழுது நான் அவருடைய நாவாகிவிடுகின்றேன். நம்ம தான் போயிருக்கோம்ல குஜராத்ல அகமதாபாத்ல ஹஸ்ரத் குத்புத்தீன், குத்புத்தீன் தானே அவங்க பேரு, ஷா குத்புத்தீன், அவங்களுடைய சரித்திரம் இருக்கு. அவங்க வந்து மகரிபோட இருட்டுல போய்கிட்டு இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து காலில் அடிபட்டுச்சு. ரொம்ப ஓங்கி அவங்க வந்து தடுமாறி அந்த தட்டி விழுந்தாங்க. விழுந்து, ஆஹா, இது கல்லா, சீட்டாவா, இல்ல அந்த விறகா, இரும்பா, என்ன காரணம்? காலையில ஒரு அதிசயமான பொருள் அங்க இருக்கு. எல்லாம் பார்த்து சொல்றாங்க. நீங்க போயிருக்கீங்களா? போயிருக்கோம். ஆக ஒரு பாட்டு பார்க்கும் பொழுது அது வந்து பலகையாக இருக்கின்றது, ஒரு பாட்டு பார்க்கும்போது இரும்பாக இருக்கின்றது, ஒரு பாட்டு பார்க்கும் பொழுது அது வந்து சீட்டாவாக இருக்கின்றது. கடைசியில ஒரு இது என்ன என்னமோ அப்படின்றாங்க. அவருடைய வாயில் வந்தது, இது பலகையா, சீட்டாவா, இரும்பா, என்ன தானோ என்று சொல்லும் பொழுது அது அங்க ஒண்ணு இருக்கு, அது என்ன தானோ. அது ரிசர்ச்சுக்காக போச்சு. ரிசர்ச்சுக்கு போனவங்க அந்த ரிசர்ச் செஞ்சவங்களும் கொஞ்சம் இரும்பாக பார்த்தாங்க, கொஞ்சம் பலகையாக பார்த்தாங்க, கொஞ்சம் இரும்பாக பார்த்தாங்க, கொஞ்சம் ஒரு சீட்டாவான ஒரு பாட்டு, ஒரு மட்டும் இது என்னமோ தான் சொன்னாங்க. இன்னைக்கு அந்த கல் அந்த குத்புதீனுடைய தர்பாரில் வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆக அல்லாஹ்வுடைய நேசர்களுடைய நாவு இருக்கின்றது. அது வந்து அவங்க பேசும் பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவருடைய நாவாக இருந்தார் அல்லவா? அப்போது அவர்கள் சொல்லுவது இது என்னமோ என்று சொல்லும் பொழுது இன்னை வரைக்கும் அது என்னவோ தான் இருக்கின்ற தவிர அது என்ன என்பது சொல்லி காட்டுறதுக்கு ஒரு ஆளும் இன்னும் வரைக்கும் பிறக்கவில்லை, பிறக்க போறதும் கிடையாது.
ஆக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எந்த அடியார்களை நேசித்து விடுகின்றாரோ அந்த அடியாருடைய நாவாக இருந்தார். ஹஸ்ரத் இமாம் ஃபக்ருத்தீன் ராசி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் தந்தவாறு கூறுகின்றார்கள். ஆக இறை நேசர்கள், அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அல்லாஹ்வுடைய வலிமார்கள் அவர்கள் பார்க்கும் பொழுது அல்லாஹ்வை கொண்டு பார்க்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய ஒளியை கொண்டு பார்க்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய ஒளியை கொண்டு கேட்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய ஒளியை கொண்டு அவர்கள் விளங்குகின்றார்கள், அல்லாஹ்வுடைய ஒளியை கொண்டு பேசுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய ஒளியை கொண்டு நடக்கும் பொழுது அவர்களுக்கு தூரம் என்போ சமீபம் என்போ கிடையாது. அவங்க சமீபத்தில் இருக்கின்றவர்களுடைய பேச்சையும் கேட்பார்கள், தூரமாக இருக்கக்கூடியவற்றையும் கேட்பார்கள், தூரமாக விஷயத்தையும் பார்ப்பார்கள், பக்கத்தில் இருக்கின்றதையும் பார்ப்பார்கள். ஆக இறை நேசர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அப்படிப்பட்ட இறை நேசர்களுக்கு இந்த அதிகாரம், இந்த தன்மைகள் மரணத்திற்கு பின்பு நிலையாக இருக்கின்றதா அல்லது பறிபோய் விடுகின்றதா என்பதையும் சுட்டிக்காட்டுவதற்காக ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸை ரிவாயத் செய்கின்றார்கள். அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அத்-துன்யா சிஜ்னுல் லில் முஃமின் வ ஜன்னத்துல் லில் காஃபிர். இந்த துனியா இருக்கின்றதே ஒரு மூமினானவனுக்கு இது ஒரு சிறைச்சாலை, காபிர்களுக்கு இது ஒரு சொர்க்கம். ஃபைஸா மமாத்தல் மூமின் யுஹல்லா சர்பஹு யஸ்ரஹு ஹைசு ஷா. அந்த மூமின் உண்மையான விசுவாசி, காமிலான மூமினாக இருக்கின்றவர்கள் மரணம் அடையும் பொழுது அவருடைய வழிகள் திறந்து விடப்படுகின்றன. அவர் நாடும் இடமெல்லாம் சுற்றி திரிகின்றார். ஆக ஒரு கைதியாக இருக்கின்றவர்களிடத்தில், ஒரு கைதியாக இருப்பவரிடத்தில் அதிகாரமும் ஆற்றலும் அதிகமாக இருக்குமா, இல்லை அவர் சுதந்திரம் பெற்ற பிறகு அவருடைய அதிகாரமும் ஆற்றலும் அதிகமாக இருக்குமா? ஆகவே தான் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூமினுடைய மௌத் இருக்கின்றதே, மூமினுடைய மரணம் இருக்கின்றதே, அவனுக்கு வழங்கப்படுகின்ற பரிசாகும், சிறந்த பரிசாகும் என்பதாக அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கும் பொழுது, ஆக அந்த வலிமாருடைய ஆற்றல், அவருடைய அதிகாரம் இன்னும் பெருக்கத்தான் செய்யுமே தவிர, சாதாரண ஒரு மூமினாக எடுத்துக்கொள்வோம். கபரஸ்தானுக்கு போகும் பொழுது என்ன சொல்லிக் கொள்ளுங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர், கபருடையவர்களே உங்கள் மீது சலாம்.
ஆக ஹதீஸில் இருக்கின்றது, ஒருவர் சலாம் சொல்லி பதில் தராவிட்டால் ஏன் நீங்கள் சலாத்துக்கு பதில் சொல்லவில்லை என்ற கேட்பதற்கு அதிகாரம் வழங்கப்படவில்லை. ஒருவர் சலாம் சொல்லும் பொழுது அவருக்கு அவர் பதில் தரவில்லையானால் மீண்டும் அவருக்கு சலாம் சொல்வது தடையாக விதிக்கப்பட்டிருக்கின்றதே தவிர அவரிடத்தில் நீங்க ஏன் என்னுடைய சலாத்துக்கு பதில் சொல்லவில்லை என்று கேட்கிறதுக்கு அவருக்கு தகுதி கிடையாது. அந்த மாதிரி ஒரு அவங்களுக்கு ரைட்ஸ் கொடுக்கப்படவில்லை. ஆக ஒரு கபரஸ்தானுக்கு போகும் பொழுது நாம் அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லல் குபூர் என்று சொல்லும் பொழுது அவர்கள் பதில் தருகின்றார்களா இல்லையா? தருகின்றார்கள் என்பதாக ஹதீசுகள் நிறையாக இருக்கின்றது. ஆக ஒரு மௌத்தை அடக்கம் செய்த பின்பு நாம் நடந்து செல்லும் பொழுது அந்த மௌத் நம்முடைய அந்த நடக்கின்ற சத்தங்கள் கேட்கின்றன என்பதாக ஹதீஸில் கூறப்பட்டிருக்கின்றது. ஆக நம்முடைய பாதமுடைய நாம் நடக்கும் பொழுது அந்த சத்தம் நம்மளே கேட்கிறது கிடையாது, ஆனா அது கேட்குது அந்த மௌத்துக்கு. ஆக நம்முடைய சலாத்திற்கு அதில் பதிலும் சொல்கின்றார்கள். கபரில் அடக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு நாம் சலாம் சொல்லும் பொழுது அவர்கள் அதற்கான பதிலும் தரும் பொழுது அந்த பதிலை நாம் கேட்கின்றோமா? ஆக எவருடைய ஆற்றல் மிகைத்திருக்கின்றது என்று சொன்னால் மௌத்துக்குரிய ஆற்றல் தான் மிகைத்திருக்கின்றது. மௌத்தில எங்க நினைச்ச மாதிரி கிடையாது, அது ஒரு மறு உலகம், ஆலமுல் பரத. அங்கேயும் மனிதன் வாழ்கின்றான். அவனுடைய இருப்பிடம் கபராகும். அவனுடைய கபர் என்பது அவனுடைய வீடாகும். அங்கு அவன் வாழ்கின்றான். அந்த வாழ்க்கையை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. அதனால்தான் சோதாக்களை பற்றி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறும் பொழுது பல் அஹ்யாவும், அவர்கள் ஹயாத்தாக இருக்கின்றார்கள், வலாக்கில்லா தஷ்உரூன், நீங்கள் அவர்களை உணர மாட்டீர்கள் என்று சொல்கிறார். அப்ப அது எப்படி எப்படி இருந்தாங்க எங்களுக்கு புரியும். ஆகவே தான் கண்ணியமிக்கவரே, நம்முடைய அகீதா சுன்னத் வல் ஜமாஅத்துடைய கொள்கை என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் எந்த ஒளியை கொண்டு பார்க்கின்றார்களோ, எந்த ஒளியை கொண்டு கேட்கின்றார்களோ அந்த ஒளிக்கு அறிவே கிடையாத போது நாம் அவர்களுக்கு அறிவு ஏற்பட்டு விட்டது என்பது எவ்வாறு சொல்வது சாத்தியமாகும்? ஆகவே அவர்கள் மரணத்துக்கு பின்பும் நம்முடைய இன்னல்களையும் துயரங்களையும் தொலைக்கக்கூடியவர்கள் தான், நம்முடைய கஷ்ட நஷ்டங்களை அகற்றக்கூடியவர்கள். இதுதான் அஹ்ல சுன்னத்துல் ஜமாஅத்தின் கொள்கையாகும். ஆகவே தான் சுன்னத்துல் ஜமாஅத்தை சார்ந்த உலமாக்கள் மார்க்க தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார்கள். அல் இஸ்திகாசத்து பில் அம்பியா வல் முர்சலீன் வல் அவுலியா ஸாலிஹீன் ஜாயிதத்துன் பஅத மௌத்திஹிம்.
நபிமார்கள், வலிமார்கள், நபிமார்கள், ரசூல்மார்கள், அவுலியாக்கள், சாலிஹீன்கள் அவர்களிடம் உதவி நாடுவது அவருடைய மரணத்துக்கு பின்பும் ஜாயிதாகும் என்றே மார்க்கத்தில் கூறியிருக்கின்றார்கள். இன்னைக்கு வந்த அறவேக்காடுகள் இதை நிராகரிக்கின்றவர்கள். 13 நூற்றாண்டு காலமாக இதன் அடிப்படையில் தான் இஸ்லாமியர்களுடைய கொள்கை இருந்திருக்கின்றது. இதனை ஷிர்க் சொல்கின்றவர்களை சத்திய சன்மார்க்க உலமாக்கள், சத்திய சன்மார்க்கம் அப்படிப்பட்ட மூமின்களான காமிலான மூமிகளை முஷ்ரிக் என்று சொல்கின்றவர்களை காஃபிர் என்று சொல்வது மட்டுமல்ல, அவருடைய குஃப்ரு, அவர்கள் காஃபிர் என்ற விஷயத்தில் ஒருவர் சந்தேகித்தாலும் அவரும் காஃபிராகி விடுகின்றார் என்று மார்க்கத்தில் கூறுகின்றார். ஒரு சந்தேகம் வந்தாலே
நாம் வந்து காஃபிராகி போய்விடுவோம் என்பது மட்டுமில்லாமல் நாம் அவருடைய தொடர்பும் சகவாசமும் வைத்துக் கொண்டால் நம்முடைய இந்த சகவாசமும் தொடர்பும் நம்முடைய ஈமானை பாழாக்கக்கூடியதாகும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்படி ஈமானை பறிபோகும் நிலையை விட்டு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவரையும் பார்த்து பாதுகாத்து அருள்வானாக. வமா அலைனா இல்லல் பலாக். சொல்வார்கள்.